சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரமா ஏகாதசியை பற்றி. இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன் ஏகாதசி அப்படின்ற தலைப்பில். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஏகாதசியோட பெருமைகளை பற்றி கேட்குறவங்க அவங்களோட எல்லா பாவ விளைவுகள்ல இருந்து விடுபட்டு பகவான் விஷ்ணுவோட பரம பதத்துல ஆனந்தமா வாழ்வாங்க. ரமா ஏகாதசியோட பெருமைகளை பற்றி பிரம்ம வைவர்த்தன புராணத்துல பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையிலான உரையாடல விவரிக்கப்பட்டிருக்கு. மகாராஜா யுதிஷ்டர் சொன்னாரு, ஜனார்த்தனா, ஐப்பசி மாத தேய்பிறையில, அதாவது அக்டோபர்லயும் நவம்பர்லயும் தோன்றக்கூடிய ஏகாதசியோட பெயரையும் அதோட சிறப்பையும் எனக்கு விளக்கி சொல்லுங்கன்னு சொன்னாரு. பகவான் கிருஷ்ணர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மன்னர்கள்ல சிங்கம் போன்றவனே, இந்த ஏகாதசியோட பெயர் ரமா ஏகாதசி. இது ஒருத்தரோட எல்லா பாவ விளைவுகளையும் அழித்திடும். இந்த புனிதமான ஏகாதசியோட பெருமைகளை நான் சொல்றேன் கேளு. பழங்காலத்துல முசுகுந்தா அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற மன்னர் இருந்தாரு. அவர் ஸ்வர்கலோக மன்னனான இந்திரனோட நண்பன். அவர் யமராஜா, வருணன், குபேரன் மற்றும் விபீஷணர் போன்ற மகான்கள் கிட்ட நட்பு வச்சிருந்தாரு. இந்த மன்னர் ரொம்பவே வாய்மையுள்ளவர் மற்றும் அவர் எப்பவுமே பகவான் விஷ்ணுவோட பக்தி தொண்டுல இணைஞ்சே இருந்தாரு. அவர் தன்னோட ராஜ்யத்தை சரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஆண்டுட்டு வந்தாரு. நாளடைவுல முசுகுந்தர் ஒரு மகளை பெற்றெடுத்தாரு. அவர் சந்திரபாகா அப்படின்னு ஒரு நதியோட பெயரை தான் சூட்டினாரு. சந்திரசேனா அப்படின்றவரோட மகனான சோபனா அப்படின்ற அழகிய வரனோட சந்திரபாகாவுக்கு திருமணமும் நடைபெற்றது. ஒரு நாள் ஏகாதசி அன்னைக்கு சோபனா தன்னோட மாமனார் வீட்டுக்கு வந்தாங்க. சந்திரபாகா ரொம்பவே வருத்தத்தோட, என்னோட பகவானே, இப்போ என்ன நடக்க போகுது? என்னோட கணவர் ரொம்பவே பலவீனமானவர் மற்றும் அவரால் பசியை பொறுத்து கொள்ளவும் முடியாது. ஆனா என்னோட தந்தையோ ரொம்பவே கண்டிப்பானவர். ஏகாதசிக்கு முன்னாடி தினம் என்னோட தந்தை தன்னோட சேவகரை அனுப்பி ஏகாதசி அன்னைக்கு யாருமே உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்ற செய்தியை பிரகடனம் செய்வார் அப்படின்னு புலம்புனா. இந்த வழக்கத்தை பற்றி கேள்விப்பட்ட சோபனா தன்னோட அன்பான மனைவி கிட்ட சொன்னாரு, பிரியமானவளே, இப்போ நான் என்ன செய்வேன்? மன்னரோட கட்டளையை மீறாம என்னை எப்படி நான் காத்துக்கொள்வேன்? சந்திரபாகா தன்னோட கணவர்கிட்ட, என்னோட எஜமானே, என்னோட தந்தை ராஜ்யத்துல இருக்கக்கூடிய யானைகள், குதிரைகள் மற்றும் இதர விலங்குகளையும் உணவு சாப்பிட அனுமதிக்கிறது கிடையாது. அப்படி இருக்க மனிதர்களை பற்றி என்ன சொல்றது? என்னோட மரியாதைக்குரிய எஜமானே, இன்னைக்கு நீங்க சாப்பாடு ஏற்றுக்கொண்டே தான் ஆகணும். ஏன்னா நீங்க உங்களோட வீட்டுக்கு திரும்பி செல்லணும். அதனால நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொன்னா. மனைவியோட இந்த வார்த்தைகளை கேட்ட சோபனா, நீ சொன்னது எல்லாமே சரிதான். என்னோட விதிப்படி என்ன நடக்க இருக்குதோ அது நிச்சயமா நடந்தே தீரும். அதனால நான் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க விரும்புறேன். இப்படி சொன்ன சோபனா இந்த புனிதமான ஏகாதசியை அனுஷ்டிக்க முடிவும் செஞ்சாரு. ஆனா பசியும் தாகமும் அவரை ரொம்பவே பாதிச்சுது.
சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறமா எல்லா வைணவர்களும் புண்ணிய புருஷர்களும் ரொம்பவே சந்தோஷமானாங்க. மன்னர்கள்ல சிங்கம் போன்றவனே, அவர்கள் புனித நாமத்தை ஜெபித்து கொண்டும் முழுமுதற் கடவுளை வழிபட்டு கொண்டும் இரவு முழுவதும் ஆனந்தமா கழித்தாங்க. ஆனா சோபனாவுக்கு அந்த இரவை கழிக்கிறது ரொம்பவே கடினமா இருந்தது. சூரியன் உதிப்பதுக்குள்ள அவர் மரணமே அடைஞ்சிட்டாரு. மன்னர் முசுகுந்தர் சோபனாவோட ஈம சடங்குகளை அரச மரியாதையோட நடத்தினாரு. சோபனாவோட உடலை நறுமணம் மிகுந்த சந்தன கட்டைகளால எரிச்சாரு. தன்னோட தந்தையோட கட்டளைக்கு இணங்கி சந்திரபாகா தன்னோட கணவனோட தன்னை எரித்து கொள்ளல. கணவனோட இறுதி சடங்குகளுக்கு அப்புறமா சந்திரபாகா தன்னோட தந்தை கூடவே தங்குனா. இதற்கு இடையில ரமா ஏகாதசியை அனுஷ்டித்ததோட பலனா சோபனா மந்தார மலை உச்சியில இருக்கக்கூடிய தேவபுரம் அப்படின்ற அழகிய நகரோட மன்னரும் ஆனாரு. அவர் ஒரு செல்வம் மிகுந்த மாளிகையில வாழ தொடங்கினாரு. அந்த மாளிகையோட தூண்கள் பொன்னால செய்யப்பட்டு ஆபரணங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த மாளிகையோட சுவர்கள் ரத்தினங்களாலும் ஸ்படிகங்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அவர் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பொன்னால் ஆன கிரீடத்தை அணிந்திருந்தாரு. தன்னோட தலைக்கு மேல ஒரு அழகிய வெண்ணிற குடையும் பொருத்தப்பட்டிருந்தது. அவரோட காதுகள் தோடுகளாலையும் கழுத்து மாலைகளாலையும் கைகள் தங்க கடகங்களாலையும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இப்படி அலங்கரிக்கப்பட்ட சோபனா அரியாசனத்துல அமர்ந்திருந்தாரு. கந்தர்வர்களும் அப்சராக்களும் எப்பவுமே அவருக்கு சேவை செஞ்சுட்டே இருந்தாங்க. அவர் சொர்க்கலோகத்து மன்னனான இந்திரன் மாதிரி காட்சி கொடுத்தாரு. ஒரு நாள் சோமசர்மா அப்படின்ற அந்தணர் தன்னோட தீர்த்த யாத்திரையப்போ சோபனாவோட ராஜ்யத்தை அடைஞ்சாரு. அந்த அந்தணர் சோபனாவோட முசுகுந்த மன்னரோட மருமகன் அப்படின்றத சொல்லி அவர் அணுகுனாரு. அந்தணரை கண்டதுக்கு அப்புறமா சோபனா எழுந்து நின்று கைகூப்பி தன்னோட மரியாதை கலந்த வணக்கங்களை அந்தணருக்கு சமர்ப்பிச்சாரு. அதுக்கப்புறமா சோபனா அந்தணர்கிட்ட நலம் விசாரிச்சாரு. அதுக்கப்புறமா சோபனா தன்னோட மாமனார் முசுகுந்தர், மனைவி சந்திரபாகா மற்றும் முசுகுந்தபுரத்து வாசிகளோட நலனை பற்றியும் அந்தணர்கிட்ட விசாரிச்சாரு. எல்லாருமே நலமாவும் அமைதியாவும் இருக்கிறதா அந்த அந்தணர் வந்து மன்னர்கிட்ட தெரிவிச்சாரு. அந்தணர் ரொம்ப வியப்பா சொன்னாரு, மன்னா, இது போன்ற அழகான ஒரு நகரை இதுவரை நான் பார்த்ததே இல்லை. இது போன்ற ராஜ்யத்தை நீங்க எப்படி அடைஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மன்னர் பதில் சொன்னாரு, ஐப்பசி மாத தேய்பிறையில தோன்றக்கூடிய ரமா ஏகாதசியை அனுஷ்டித்ததோட பலனா நான் இந்த தற்காலிகமான ராஜ்யத்தை பெற்றேன். அந்தணர்களோட சிறந்தோரே, இந்த ராஜ்யம் நிரந்தரமா நிலைத்திருக்க என்ன செய்யணும்னு எனக்கு அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் இந்த ஏகாதசிய நம்பிக்கையே இல்லாம அனுஷ்டித்ததாலதான் நான் இந்த நிலையற்ற ராஜ்யத்தை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இத முசுகுந்தரோட அழகிய மகளான சந்திரபாகா கிட்ட போய் விளக்கி சொல்லுங்க, அவளால இந்த ராஜ்யத்தை நிலையாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். சோபனாவோட இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த அந்தணர் முசுகுந்தபுரத்துக்கு திரும்பி வந்த சந்திரபாகா கிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொன்னாரு. இதை கேட்ட சந்திரபாகா ரொம்பவே சந்தோஷமாகி அந்தணர்கிட்ட, உயர்ந்த அந்தணரே, உங்களோட சொல் எனக்கு கனவு மாதிரி தோன்றுது அப்படின்னு பதிலளிக்கிறா. மகளே, தேவபுரியில உன்னோட கணவரையும் சூரியனை போன்ற ஒளிமயமான அவரோட ராஜ்யத்தையும் நான் நேர்ல பார்த்தேன். ஆனா தன்னோட ராஜ்யம் நிலையற்றது அப்படின்னு உன்னோட கணவர் சொன்னாரு. சந்திரபாகா அந்தணர்கிட்ட, அந்தணரே, என்னை அங்க அழைத்து செல்லுங்கள். நான் என்னோட கணவரை பாக்குறதுக்கு ரொம்பவே ஆவலா இருக்கிறேன். என்னோட புண்ணியங்களோட பலத்தால அந்த ராஜ்யத்தை நிலைக்க செய்கிறேன். தயவு செஞ்சு எங்களோட சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யுங்க. ஏன்னா பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கிறதுனால ஒருத்தர் புண்ணியத்தை சேமிப்பார் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா சோமசர்மா சந்திரபாகாவை மந்தார மலை கிட்டக்க இருக்கக்கூடிய வாமதேவரோட ஆசிரமத்துக்கு அழைத்துட்டு போனாரு. மலர்ந்த முகமோட சந்திரபாகா கிட்ட முழு கதையையும் கேட்ட வாமதேவர் வேத மந்திரங்களை அவளுக்கு உபதேசம் செஞ்சாரு. வாமதேவர் முனிவர்கிட்ட இருந்து மந்திர உபதேசம் பெற்றதாலும் ஏகாதசியை கடைபிடிச்சதுனாலும் சந்திரபாகா ஆன்மீக உடலையும் பெற்றா. அதுக்கப்புறமா சந்திரபாகா மகிழ்ச்சியோட தன்னோட கணவர்கிட்ட போனா. தன்னோட மனைவியை பார்த்த உடனே சோபனா ரொம்பவே மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைஞ்சாரு. சந்திரபாகா தன்னோட கணவர்கிட்ட சொன்னா, என்னோட மரியாதை குறை துணைவனே, என்னோட பலன் தரக்கூடிய வார்த்தைகளை கேளுங்க. நான் என் தந்தையோட இல்லத்துல 8 வயது முதல் ஏகாதசியை சிரத்தையோட அனுஷ்டித்து வந்தேன். அதனால் சேமிக்கப்பட்ட புண்ணியத்தால உன்னோட ராஜ்யம் நிலைத்து பிரளயம் வரை செழிப்போட தொடரட்டும். ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட தெய்வீக உடலை பெற்ற சந்திரபாகா தன் கணவனோட மகிழ்ச்சியா இருந்தா. ரமா ஏகாதசியோட பலனா சோபனாவும் தெய்வீக உடலை பெற்று மந்தார மலை உச்சியில தன்னோட மனைவியோட மகிழ்ச்சியோட இருந்தாரு. அதனால மன்னா, இந்த ரமா ஏகாதசி விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பசு காமதேனு இல்லைன்னா சிந்தாமணிக்கல் மாதிரி பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்தாரு. மங்களகரமான ரமா ஏகாதசியோட பெருமைகளை உனக்கு நான் விளக்கி சொல்லிட்டேன். இந்த ஏகாதசி விரதத்தை சிரத்தையோட அனுஷ்டிக்கிறவங்க சந்தேகமே இல்லாம ஒரு அந்தணரை கொல்லக்கூடிய பாவத்துல இருந்தும் விடுபடுவாங்க. கருப்பு நிற பசுக்களும் வெண்ணிற பசுக்களும் வெண்ணிற பாலையே கொடுக்கிறது மாதிரி தேய்பிறை மற்றும் வளர்பிறையில தோன்றக்கூடிய 2 ஏகாதசிகளும் அதை அனுஷ்டிக்கிறவங்களுக்கு முக்தியும் கிடைக்குது. இந்த ஏகாதசியோட பெருமைகளை பற்றி கேட்கிறவங்க அவங்க தங்களோட எல்லா பாவ விளைவுகளில் இருந்து விடுபட்டு பகவான் விஷ்ணுவோட பரமபதத்துல ஆனந்தமா வாழ்வாங்கன்னு சொல்லி முடிச்சாரு. முன்தினம் இரவு 8 மணிக்குள்ள லேசான சைவ உணவு மட்டும் சாப்பிடணும். அதிகாலையில எழுந்து ஸ்நானம் செஞ்சுட்டு விஷ்ணுவோட சால கிராமம் இல்லைன்னா கிருஷ்ணரோட சிலைக்கு நெய் தீபத்தை ஏற்றணும். துளசி இலை, வெண்ணெய், பழம், பால் கொண்டு நைவேத்தியம் செய்யலாம். ஓம் நமோ நாராயணாய இல்லைன்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக அப்படின்னு ஜபிக்கலாம். உணவை தவிர்க்க முடியாதவங்க பழம், பால், தண்ணீர் மட்டும் எடுத்துக்கலாம். துவாதசி நாள் அன்னைக்கு காலையில விஷ்ணுவை வழிபட்டுட்டு அன்னதானம் செஞ்சு விரதத்தை முடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.